அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணம் 16வது நாளை எட்டுகிறது. போர் என்று காசா யுத்தம் என்று பார்த்தால் 486வது நாள். இப்போது நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்று தன்னுடைய காட்ஃபாதர், தன்னுடைய இரட்சகன் ட்ரம்ப்பிடம் மண்டியிட்டு கொண்டிருக்கிறார். இன்றுதான் ட்ரம்ப் ஒருவேளை நெதன்யாகுவை சந்திப்பார் போல் தெரிகிறது. அதற்கிடையில் நெதன்யாகு ஸ்டீவ் விட்காஃபை சந்தித்து இருக்கிறார். அவர்தான் மத்திய கிழக்கு நாடுகளின் ட்ரம்ப்புடைய பிரதிநிதி. ஸ்டீவ் விட்காஃப் சொல்லியிருக்கிறார், நிச்சயமாக போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலில் வரும், அது மேற்கொண்டு நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார். அது நெதன்யாகுவுக்கு ஒரு பெரிய பேரிடியாகவே இருக்கிறது. அடுத்து கத்தரும் எகிப்தும் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள், இந்த பேச்சுவார்த்தையை முறித்து விடாதீர்கள் என்று. இதையெல்லாம் விட அதிகமாக இஸ்ரேலில் இருந்து ஒரு கூட்டம் மக்கள் புறப்பட்டு வாஷிங்டன் சென்று ட்ரம்பிடம் இந்த போர் நிறுத்தத்தை நீங்கள் முறித்து விடாதீர்கள் என்று சொல்ல சென்றிருக்கிறார்கள். இப்போ வாஷிங்டன் போகிறதுக்கு நெதன்யாகுவும் எங்கெல்லாமோ பறந்து போயிருக்கான். ஏன்னா ஏதாவது ஒரு நாட்டுக்கு மேலே பறந்தால் அவங்க வந்து தங்களோட ஏர் ஸ்பேஸை பயன்படுத்துறீங்க, அவனை அங்கே கீழே இறக்கி அரெஸ்ட் பண்ணிடுவோன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்து இப்படி குற்றுயிரும் கொலையுருமா அமெரிக்காவில் போய் சேர்ந்துட்டு நீ ஹமாஸு கூட சண்டைக்கு போ, நீ ஹமாஸை இல்லாமல் ஆக்கு, எங்களால் முடியலைங்கிற சொல்லலை, நீ ஹமாஸை ஒன்றுமில்லாமல் ஆக்கு என்று முறையிட்டு கொண்டு இருக்கிறான். இனி அமெரிக்கா வந்து $1 பில்லியன் இஸ்ரேலுக்கு இராணுவத்தை கொடுக்கிறது, ஆயுதங்களை கொடுக்கிறது. இந்த ஆயுதங்கள் எப்படிப்பட்ட ஆயுதங்கள் என்று சொன்னால் எங்கேயுமே விலை போகாது. ஏனென்று சொன்னால் இந்த ஆயுதங்கள் என்று பார்த்தால் ஈரான், அதன் பிறகு ஹூத்திஸ், அதன் பிறகு ஹமாஸ், அதன் பிறகு ஹிஸ்புல்லா, இவர்கள் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு நாட்டுக்கு ஆயுத வியாபாரம் என்பது வேஸ்ட்டு. அப்படி கிடைக்கக்கூடிய ஆயுதம் வான்வெளி தாக்குதல்களை தடை செய்ய வேண்டும், தடுக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக இதுவரைக்கும் அது எதையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் இஸ்ரேலின் வானவெளி எங்கள் கைகளில் இருக்கிறது, எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் தாக்குவோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது இது ஒரு வியாபாரம் தான். எக்ரி டு செல் $1 பில்லியன் தான் போடுவாங்க, ஒர்த் ஆஃப் வெப்பன்ஸ். அதனால் $1 பில்லியன் ஆயுதத்தை நெதன்யாகுவுக்கு தலையில் வச்சு அமெரிக்கா கட்டுன்னு தான் பார்க்கணும்.
அடுத்து நெதன்யாகுட்ட சின்பத்தினுடைய தலைவர் டைரக்டர் ரோனான் பார் சொல்லியிருக்காரு, சும்மா போய் என்னத்தான் உளறிட்டு கிடக்காத, நம்ம நாடு, நம்ம படை, நம்மளுடைய படைக்கலன்கள் இவையெல்லாம் இப்பொழுது யுத்தத்துக்கு தயாராக இல்லை. நீ யுத்தம் யுத்தம் என்று போர் நிறுத்தத்தை முறித்து விட்டு வந்தால் உனக்கு மரண அடிதான் காத்திருக்கும் என்று. உடனே நெதன்யாகு, உன்னை நான் பதவியிலிருந்து தூக்க போகிறேன்டா, நீ என்ன மிரட்டுற அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ். அமெரிக்காவில் உட்காந்துட்டே இவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அப்போ ட்ரம்ப் வந்து ஒரு ஐயத்தை தெரிவித்ததாக எல்லாரும் தெரிவிக்கிறாங்க, இந்த போர் நிறுத்தம் எத்தனை நாளைக்கு போகும்னு தெரியலையேன்னு. ஆனால் நான் யுத்தத்தை அனுமதிக்க மாட்டேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நெதன்யாகு வீசின கையும் வெறுங்கையுமா வந்து சேருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் லாபிட் அந்த நாட்டின் மீது முக்கிய உண்மையான அக்கறை கொண்ட, இஸ்ரேல் மீது உண்மையான அக்கறை கொண்ட அந்த எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார், பயப்படாதையா, உன் ஆட்சியை கவுக்க நான் விட மாட்டேன், நீ போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை மீறி திரும்பியும் யுத்தம் வந்தால் இஸ்ரேல் தாங்காது என்பதை தெரிந்து கொள்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மூன்றாவது நாளாக, முதல் நாள் 50 பேரும், ரெண்டாவது நாள் 46 பேரும், நேற்று 39 பேரும் ரஃபா கிராசிங் வழியாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு வெளியில் சென்றிருக்காங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் 3 அல்லது 4 அட்டண்டன்ட் துணைக்கு செல்பவர்களை அனுமதிக்கிறார்கள். நேற்று 39 பேர் பேஷண்ட்ஸு குழந்தைகள், இப்போ 55 பேர் அவங்களுக்கு கம்பேனியனாக போயிருக்காங்க. இப்படி எகிப்துக்கு போய் அவங்க பல்வேறு நாடுகளுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. இனி இந்த 10 லட்சம் பேர் அங்கே எங்கேயுமா அலக்கழிஞ்சி கடைசியில் நார்தன் காசாவுக்கு போகும்போது குழந்தைகள் பல காணாமல் போய்விட்டது. அதில் 250 குழந்தைகளை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஆகவே ஐக்கிய நாடுகளுடைய coordination office of the coordination of humanitarian affair வந்து 30,000 குழந்தைகளுக்கு பிரேஸ்லெட் கொடுத்துருக்காங்க. கையில் அவங்க யாருடைய குழந்தை என்பதை எழுதி கையில் கட்டி விடுகிறார்கள். ஆகவே அந்த ஐடென்டிஃபிகேஷன் இனிமேல் ஈஸி ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ மொத்த யுத்தமும் வெஸ்ட் பேங்கில் தான் நடக்குது. மேற்கரையில் தான் அனைத்து அநியாயத்தையும் சொல்கிறான். ஜெனினில் நேற்று 30 வீடுகளை எடுத்திருக்கிறான். இது துல்காமில் 75% மக்கள், 75% மக்கள் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். டிஸ்பிளேஸ்மெண்ட் எப்படி காசா ஆச்சுதோ அது மாதிரி எல்லா கட்டடத்தையும் இடிச்சிட்டான். இப்போ ஜெனினில் இடிச்சிட்டு இருக்கான். இவன் இடிக்கிறதுக்கு பாதை போட்டு கொடுப்பதும், போராளிகள் லேண்ட்மைனை வச்சு பாதையை வருகின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வாகனங்களை வெடிக்கும் போது அந்த ரோடை ரிப்பேர் பண்ணி கொடுக்குற வேலையை பாலஸ்தீனன் அத்தாரிட்டி செய்துக்கிட்டு இருக்கான். பல இளைஞர்களை காட்டி கொடுப்பதும், பல இளைஞர்களை கைது செய்து இஸ்ரேலின் கையில் ஒப்படைப்பதும் பாலஸ்தீன் அத்தாரிட்டியாக இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படி ஒரு முனாஃபிக்கை அவர்கள் இங்கே காசாவில் சந்திக்கவில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த முனாஃபிக்கை அவர்கள் வெஸ்ட் பேங்கில் சந்திக்க வேண்டியது இருக்கு. இதுவரைக்கும் மேற்கரையில் 70 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். ஆனால் நேற்று அல்குஸ் பிரிகேட்ஸ் ஜெனினில் மட்டும் 79 இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கி அழித்து இருக்கிறார்கள். லேண்ட்மைனு, ஆம்புஷ் இப்படி. ஆக இப்பொழுது அந்த பிரான்சிஸ் அல்பேனிஸ் என்று சொல்லக்கூடிய யூஎன் ராப்போர்ட்டியார் ஒரு முழு ஆய்வு மேக்கரையில் நடத்தப்பட வேண்டும். ஜெனின், துக்காரா, நிபுலஸ், ஹெப்ரான் போன்ற இடங்களில் இஸ்ரேல் கூட்டுப்படுகொலைகளை செய்து வருகிறது, கட்டடங்களை இடித்து வருகிறது, அந்த மக்களுக்கு தங்குவதற்கு இடமில்லாமல் ஆக்குகிறது. ஆகவே அதை கவனிக்க வேண்டும். அதன் மீது உலக நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக அரபு நாடுகள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அரபு நாடுகள் அதை செய்யாது என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவர் நிச்சயமாக ஐக்கிய நாடுகள் சபையில் இப்பொழுது அழுத்தமான ஒரு பர்சனாலிட்டியாக, ஆளுமையாக வளர்ந்து வருகிறார் பிராங்கோயிஸ் அல்பேனிஸ் என்பவர். அவர்தான் இப்பொழுது இந்த குளோபல் சவுத் என்று சொல்லக்கூடிய, குளோபல் மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புக்கு அல்லது ஹேக் குரூப்புக்கு மிகப்பெரிய கோஆர்டினேட்டராக இருந்து நாம் தனி பாலஸ்தீனை இந்த பூமியில் நிலைநிறுத்தி காட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே அல்ஜீரியா ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது. இஸ்ரேல் எங்களோட சுமூகமான உறவை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறது. என்றைக்கு தனி பாலஸ்தீனத்தை நாம் நிலைநாட்டுகிறோமோ அன்றைக்கு இஸ்ரேலோடு ஒப்பந்தம் போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது வரைக்கும் எந்த பேச்சும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சிரியாவை பொறுத்த வரைக்கும் சிரியாவினுடைய இப்போதைய பிரசிடென்ட் HTSஐ சார்ந்த ஜூலானி ரியாதுக்கு சென்றிருந்தார். அவர் அங்கே ஒரு மினி உம்ரா அவை முடித்துவிட்டு அடுத்து துருக்கி செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் இப்படி உலக நாடுகளை சுற்றி கொண்டு இருக்கும்போது சிரியாவில் டமாஸ்கஸுக்கு பக்கத்தில் தனக்கு ஒரு பேஸ் என்று சொல்லக்கூடிய தளத்தை இஸ்ரேல் கட்டி எழுப்புகிறது. அதை சேட்டலைட் வழியாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த இஸ்லாமிக் ஃப்ராண்டே பல கிராமங்களிலும் இருந்து சிரியாவின் கிராமங்களிலிருந்து, குறிப்பாக கீண்டா என்ற கிராமத்திலிருந்து இஸ்ரேலிய படைகளை விரட்டி அடித்திருக்கிறது. இனி அது இந்த பேஸ், இந்த தளத்தை அது தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே சிரியாவில் ஒரு முழுநீள யுத்தம் தொடங்குகிறது என்றே நினைக்கிறோம். இஸ்லாமிக் ஃப்ராண்ட் இவர்களுக்கு சரியான ஒரு அடியை கொடுக்கும். ஜூலானி வந்து சேரும்போது இது நடக்கும். ஆனால் அங்கே வேறொன்று நடந்து கொண்டு இருக்கிறது. துருக்கி வந்து ஒரு பக்கத்தில் சிரியாவுக்குள்ளால தனக்கு ஒரு இராணுவ தளத்தை கட்டுகிறது. அமெரிக்காவும் ஒரு இடத்தில் ஒரு இராணுவ தளத்தை கட்டுகிறது. ஆக மொத்தத்தில் சிரியா மற்ற நாடுகளினுடைய இராணுவ தளமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. எதிர்த்து நிற்பவர்கள் Syrian Islamic Front, Islamic Front of Syria என்று சொல்லக்கூடிய அந்த ஃப்ரண்ட் மட்டும்தான், அந்த முன்னணி மட்டும்தான் எதிர்த்து நிற்கிறது. இப்படி பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு இடையே காசாவினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது. இப்பொழுது நார்தன் காசாவில் மக்கள் குடியமர்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய டென்ட் அனுப்புவதில்லை, மருத்துவ உபகரணங்களை அனுப்புவதில்லை என்ற புகார் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.